நீங்க சொல்றீங்க கோயில் ஓகே, சித்தர்கள் சொல்றீங்க, வாஸ்து சாஸ்திரம் சொல்றீங்க, இதெல்லாம் சாத்தியமாகுமா? இதெல்லாம்
இப்போ நீ கேட்டதுக்கு பதில் ஃபர்ஸ்ட் நீ கேட்டது ஜோதிடம் ஏன் பலிக்கலை அப்படிங்கிறதுக்கு நான் சொல்லி முடிச்சிடுறேன். அப்போ மன்னர்கள் காலத்துலன்னா இந்த தமிழ்நாட்டை ஆண்ட மன்னர்கள் 4 பேர். சேர மன்னன், சோழ மன்னன், பாண்டிய மன்னன், மத்திய மன்னன். தமிழ்நாட்டிலேயே 4 மண்டலமா பிரிச்சாங்க. அதாவது சேர நாடு, சோழ நாடு, கொங்கு நாடு, மத்திய நாடு. சேர நாடு, சோழ நாடு, பாண்டிய நாடு, மத்திய நாடுங்கிறது 4 நாட்டை தான் 4 மண்டலமா பிரிச்சு. நீ ஜாதகத்திலேயே 27 நட்சத்திரம், 12 ராசி, 9 கிரகம் சேர்ந்தா 48 நாள் ஒரு மண்டலம். நம்ம உடம்புல இருக்கிற ரத்த அணுக்கள் உடஞ்சி உற்பத்தி ஆகிறது 48. செவ்வாய்ங்கிற அதிபதி பூமிக்கு காரகத்துவமாகவும் இருக்கும், பூமிக்கு காரகத்துவமாகவும் இருக்கும். அப்போ இந்த பூமியில தான் இந்த நவ கிரகங்களினுடைய பஞ்சபூதத்தினுடைய தன்மை எங்க இருக்கு அப்படின்னா இந்த பூமியில இருக்கு. அதனாலதான் இந்த பூமியில ஒரு உயிரினங்கள் எந்த பிளானட்லயும் இல்லாத ஒரு விஷயம் பூமியில இருக்கும். அதனாலதான் இதை சொர்க்க பூமி அப்படின்னு சொல்லுவாங்க. புரியுதா? அப்போ ஒரு குழந்தை பிறக்கிற இடத்துல அது எந்த மண்டலம்? இப்போ திருநெல்வேலியில எல்லாம் பனைமரம் இருக்கும். இப்போ சென்னையில போட்ட முளைக்காதுங்கிறியா? சென்னையில பனைமரம் இல்லாமையா இருக்குது? இருக்கும். ஆனா அங்க உள்ள தன்மை இங்க இருக்காது. பாலைவனத்துல பேர்ச்சம்பழம் மரம் முளைக்கும். அங்க உள்ள பேர்ச்சம்பழம் கொட்டை இங்க போட்டீங்கன்னா முளைக்கும், அதனுடைய தன்மை இருக்காது. அப்போ அன்னைக்கு என்னன்னா ஒரு வீட்டுல 5 பேர் அண்ணன் தம்பி 5 பேர் இருந்தாங்கன்னா அந்த 5 பேருக்குமே 10 பிள்ளை, 12 பிள்ளை, 8 பிள்ளை குறையாம இருக்கும். ஏன்னா எல்லாருமே திடகாத்திரமா இருந்தாங்க. நான் அவங்களுடைய உணவு பற்றாக்குறைனா அவங்க எடுத்துக்கிற உணவும் அவங்க செய்யற வேலைக்கும் தகுந்த உணவு பற்றாக்குறை, தன்னுடைய வாழ்வாதாரத்துக்காக, அதாவது சொல்லுவாங்கல்ல, ஒரு பரிணாம வளர்ச்சியை தேடி தேடி போயிட்டு இருந்தாலும் வருஷத்துக்கு ஒருக்கா தன்னுடைய பூர்வீக மண்ணை மிதிக்கணுங்கிறதுக்காக. இப்போ நம்ம ஒரு இடத்துல வாழ்ந்தோம்னா நம்ம அந்த மண்ணில் பிறந்த விதை என்ன மாதிரி இப்போ சொன்னேன்ல, செடி பாலைவன செடினா அது அந்த மண்ணில். அப்போ நாம எந்த மண்ணில் எந்த மண்டலத்தில் பிறந்தோமோ அந்த மண்டலத்தில் எந்த கிராமம், அந்த கிராமத்தில் நீ என்ன கம்யூனிட்டி. இப்போ நான் ஒரு கம்யூனிட்டி, பக்கத்தூரில் அதுக்கு பக்கத்தூரில் என்னுடைய கம்யூனிட்டி இருக்கும், அதாவது என்னுடைய ஜாதி இருக்கும். அந்த ஊர் கோவிலில் போய் நான் உரிமை கொண்டாட முடியாது. ஏன்னா அது என் இனம், இதுதான் என்னுடைய குலம். எது என் தாத்தா கூட பிறந்த அண்ணன் தம்பிங்க ஃபேமிலி தான். அதன் ஒவ்வொருத்தங்களுக்கும் தாத்தா கூட பிறந்த அண்ணன் தம்பி ஒரு 5 பேருன்னே வச்சுக்கேன். அதுல பிறந்த அண்ணன் தம்பிங்க அண்ணன் தம்பிங்கன்னு வரும்போது என்ன ஆயிடுதுன்னா ஒரு குலம் ஆயிடுது. அதுவே ஒரு ஊர். ஒரு 10 குடும்பம் இருந்த இடம் தான் ஒரு ஊரா பெருகி இருக்கு. அதனாலதான் அந்தந்த ஊருக்குள்ள இருக்கிற எல்லாருமே சொந்த பந்தமா இருக்கும். 3ஆம் பங்காளி, 4ஆம் பங்காளி, தூரத்து சொந்தம், இந்த மாதிரி அந்த இனத்துக்கு சம்பந்தமா இருக்கும். இப்போ காக்கை இங்கேயும் இருக்கும், நம்ம திருநெல்வேலியிலையும் காக்கை இருக்கும். ரெண்டும் இனம் ஒன்று தான், ரெண்டும் ஒன்றா சேர்ந்து சண்டை போட்டுரும். ஏன்னா அதன் தன்மைக்கு தகுந்த மாதிரி எண்ணங்கள் இருக்குப்போ.
எந்த மண்ணில் விதைச்சோமோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்மளுடைய இயக்கம் இருக்கும். அப்போ இந்த மண்ணில் பிறக்கும்போது நம்ம உடம்புல இருக்கிற எல்லா நரம்பும் உள்ளங்காலில் ஜாயிண்ட் ஆகும். அந்த மண்ணில் மிதிக்கும் போது பொதுவாகவே பிறந்த மண்ணில் பாசிட்டிவ் எனர்ஜி அதிகமாக இருக்கும். அப்போ நம்ம தாத்தா பாட்டியினுடைய அணுக்கள் நமக்குள்ளே இருக்கு. அப்போ அந்த ஊர் மண்ணை நம்ம மிதிக்கும் போது நமக்கு அது ஆக்டிவேட் ஆகிடும். அப்போ பூர்வீகம்ங்கிறது ஜாதகத்தில் 5ஆம் இடம், பூர்வீகங்கிறது புண்ணியம். இப்படி இன்னைக்கு வந்து நீ வந்து சென்னைக்கு வாழ வந்திருக்கோம்னா சென்னையை சுற்றி இருக்கிற கோயிலுக்கு போகிறோம். அதே மாதிரி எந்தெந்த கோயில்லாம் பிரசித்தி பெற்றோ, எந்தெந்த கோயில் நல்லா, இப்போ ஒரு ஜாதகம் சொல்கிறாங்கன்னா முதல்ல படித்தவங்களுக்கு வேலைன்னாங்க, படித்தா அறிவு வளரும்னாங்க ஒரு காலத்தில். இப்போ படித்தா வேலைங்கிறாங்க. அதே படித்தவங்களுக்கு வேலை இருக்கான்னு தெரில. ஆனால் இன்னைக்கு ஒரு ஜோதிடர்கிட்ட போய் ஒரு 300 ஸ்டூடெண்ட்டு ஒரு வகுப்பு எடுத்துக்கிறாங்க, அப்புறம் 2வது வகுப்பு 3வது வகுப்புன்னு இப்படி எடுத்தவங்க மறுபடியும் வெளியில வந்து அதை கற்றுக்கிட்டு உன் வாழ்க்கையில என்ன நடக்கும் நடக்காது, எந்தெந்த காலங்களில் உனக்கு என்னென்ன பிரச்சனை வரும், திருமணம் நடக்குமா, குழந்தை பிறக்குமா, இப்படி இருக்குமான்னு ப்ரெடிக்ட் பண்றதுக்கு தான் ஜாதகம் பார்க்குறாங்களே தவிர, நம்ம முன்னோர்கள் வருமுன் காப்போம், எந்த கிரகம் கெட்டிருக்கோ அதுக்கு தகுந்த உறவு கெட்டுடும், நம்ம உடம்புல அந்த உறுப்பு கெட்டுடும், அதுக்கு தகுந்த உணவுங்கிற நவதானியம். இப்போ புதன்னா மாமா, புதன்னா பச்சை பேரு, புதன்னா நம்ம உடம்புல நரம்பு, புதன்னா மூளை, புதன்னா புத்திக்கு அதிபதி, இப்படி சமூகத்துல புதன்னா டாக்குமெண்ட், இப்படி எந்த கிரகம் கெட்டிருக்கோ, இப்போ செவ்வாய்னா நிலம், செவ்வாய்னா ரத்தம், செவ்வாய்னா இளைய சகோதரி இளைய சகோதரன், இப்படி உறவுகளாகவும் சமூகத்துல ஒரு பொறுப்பாகவும் எந்த கிரகம் கெட்டிருக்கோ அது எந்த இடத்துல இருக்கோ அது சம்பந்தப்பட்ட பிரச்சனை கெட்டுடுங்கிறதுக்காக அதுக்கு தகுந்த அவங்க வாழ்ந்த மண்ணை மிதிச்சு அந்த உணவை எடுத்துக்கிட்டா தான் அந்த ஜாதகம் வேலை செய்யும். ஆனா ஒரு கிரகம் கெட்ட உடனே ஏற்கனவே ஒரு உடம்புங்கிறது ஒரு கோவில். இந்த உடம்புங்கிற கோவில்ல 12 வருஷம் ஒரு கோயிலில் கும்பாபிஷேகம் பண்ணலன்னா சாமிக்கு பவர் போயிடும். இந்த 12 பேர் இந்த முன்னோர்கள் பிறந்த ஊர் மண்ணை நம்ம அப்பாவுடைய அப்பா அம்மா, அம்மாவுடைய அப்பா அம்மா, இப்போ குட்டி அப்பன் 8 அடினா குட்டி 16 அடி அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம தாத்தா சொத்து பேரனுக்கு அப்படின்னா நம் முன்னோர்கள் வாழ்ந்த மண்ணை குறிப்பிட்ட வருஷம் மிதிக்கலைனாலே அந்த அணுக்கள் இயங்காம தான் ஜாதகம் கெட்டிருக்கும். அப்போ நமக்கு அது தாத்தா வழி பாட்டி வழியில தான் நமக்கு வரும். தாத்தா வழி பாட்டி வழியினுடைய அணுக்கள் தான் நம்ம உடம்புல இருக்கும். அந்த பூர்வீகங்கிற மண்ணை யார் ரொம்ப வருஷம் மிதிக்கலையோ அந்த கிரகம் ஜாதகத்துல கெட்டிருக்கும். ஒரு குடும்பத்துல ஒரு 5 குழந்தை இருக்கா, எங்க அண்ணன் நல்லா இருக்கான், அக்கா நல்லா இருக்காங்க, தங்கச்சி நான் தான் கஷ்டப்படுறேன்பாங்க. ஏன்னா இவங்க ஜாதகத்துல அந்த கிரகம் கெட்டிருக்கும். அப்போ இவங்க அந்த ஊர் மண்ணை மிதிச்சு அதுக்கு தகுந்த உணவு எடுத்துக்கிட்டாங்கன்னா அவங்க லைஃப் மாறும். ஆனா இங்க என்ன சொல்லிடுறாங்கன்னா, ஒரு கிரகம் கெட்டு அவங்களுக்கு பிரச்சனை வருதுன்னா அந்த கிரகத்தின் கதிர்வீச்சு விழுகிற இடத்துக்கே போறோம். முதல்ல அந்த அணுக்களை இயக்கணும், அந்த ஊர் மண்ணை மிதிக்கணும். ஒரு செல்போன்ல இருக்குன்னா முதல்ல பேட்டரி அது இருந்தால் தான் உன் செல்போன் இயங்கும். அது மாதிரி நமக்கு அந்த பூமிங்கிற எர்த்து, அந்த மண்ணை மிதிக்கணும். அதனால நம்ம அப்பாவுடைய அப்பா அம்மா, அம்மாவுடைய அப்பா அம்மா நமக்கு தாத்தா பாட்டி மாதிரி, நம்ம அப்பாவுக்கு தாத்தா பாட்டி அவங்க அப்பாவை பெற்றது 2, அவங்க அம்மாவை பெற்றது 2, அம்மாவுக்கு தாத்தா பாட்டி அவங்க அப்பாவை பெற்றது 2, அம்மாவை பெற்றது 2. இதுதான் அப்பன் 8 அடி, அப்பாவுக்கு அது 8 ஊர். அதே மாதிரி நான் இப்போ ஒரு கல்யாணம் பண்ணிட்டேன்னா என் மாமனாருக்கும் மாமியாருக்கும் 4 4 8. இந்த 16 பேரினுடைய அணுக்கள் தான் என்னுடைய வாரிசு. அப்போ இந்த 16 பேர் பிறந்த ஊர் மண்ணை மிதிக்கணுங்கிறதுக்கு தான் கோவில், குலம், நம்மளுடைய இனம், இப்படி பிரித்து இந்த மனித இனத்தை காப்பாத்துறதுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு ஜோதிட.